நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து சில இடிக்கப்பட்ட கடைகளை வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அது என்ன காரணத்துக்காக கட்டுறாங்கன்னா, இன்றைக்கி காலையில் தான் மாநகராட்சி ஊழியர்களும் காவல்துறையினரும் இணைந்து சில கடைகளை இடிச்சிருக்காங்க. அது என்ன காரணத்துக்காக இடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சொன்னால் சிரிப்பீங்களா இல்லை டென்ஷன் ஆகுங்களான்னு தெரியல. நேற்று சில கடைக்காரங்க வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக, அதாவது விஜய்க்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்சி சரியில்லை, நம்ம நிறைய பிரச்சனைகள் வருது, அதாவது அவங்களோட குறைகளை சொல்லியிருக்காங்க. இதை கண்ட மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் கட்சி திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் சேர்ந்து காவல்துறையின் உதவியுடன் யார் யாரெல்லாம் பேட்டி கொடுத்தாங்களோ அவங்களோட கடைகளை இடிச்சிருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே தான் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களாம் வந்து அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மாநகராட்சி ஊழியர்களை அப்புறப்படுத்திட்டு மீண்டும் இடிக்கப்பட்ட அந்த கடைகளை வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அந்த விஷயம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் பாருங்க நண்பர்களே, அதாவது நம்ம வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் இத்தனை வருஷமாக ஆட்சி செஞ்சவங்க இன்னும் அழிக்கணுன்னே பார்க்குறாங்க, இடிக்கணுன்னே பார்க்குறாங்க. அவங்களுக்கும் நம்ம கட்சிக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா?